சைலன்ஸ்.
அமைதியா இருங்கப்பா.
ஏய் ஏய் கம்முனு ஏய்.
என்னடா பண்ண?
ஏதோ பண்ணிட்டாங்க.
ஓடியாந்து ஊண்டாங்க தம்மு தம்முன்னு. ஏய் கம்முனு இருடா. என்னடா டேய் பட்ட.
எஜமா ஸ்டேஜ் மேல பாம்பு வந்து அந்த பாம்பு சப்பா கப்புக்குள்ள போயிது.
என்னடா? பாம்பு. பாம்பு. ஏய் இங்க கவனிச்சுங்க, நாங்க காமெடி பண்ணுவோம் இல்ல, அதை கட் பண்ணிட்டு வெறும் புராண கதையா ஓட்டுவோம். எப்படி ஊங்குங்க பரவாயில்லையா?
ஏய் ஏய் இங்க பாருயா, இப்ப என் மச்சான் மேல ஊந்தல, அது மாதிரி எங்க மாமா மேல விழும்.
போன என்ன வந்துச்சு? பையன் யாரை பார்த்தா பயசா பட்டாங்க.
ஏவோ நான் மகுடி ஊத்தி சப்பா கப்புத்துல அடிச்சுக்கிறேன். நீ என்ன பண்ற?
என்ன ஆச்சு அங்க?
ஏமா மேல மேல பாம்பு வந்துச்சு.
வந்துட்டு
பாம்பு வந்தோடனே அந்த பாம்பு நேரம் எங்க போச்சு?
எங்க போச்சு?
சப்பாக்கா புத்துக்குள்ள போச்சு.
முதுகுல பாச்சு.
புத்துக்குள்ள போனவொடனே ஒரே இருட்டா இருக்குதுமா.
எட்டாகுது.
என்ன பண்ற? நேரம் அச்சர் பாக்கம் போ.
போய்
அச்சர் பாக்கம் போயிட்டு அங்க ஒரு குண்டு பால் புத்துக்குள்ள மாட்டுமா.
அட பொட்ட,
என்னடி தேவடியா?
உள்ள லைட் போறதுக்கே 10:30 ஆயிடுச்சு. இதுல வேற உள்ள லைட் போடுவாங்க, நல்லா அருமையா போடுவாங்களே.
அது மட்டும் கிடையாதுமா, ஒரே வேக்காடா இருக்குது. புத்துக்குள்ள போன உடனே நீ என்ன பண்ற?
ஆ ஆ
மறுபடியும் அச்சர் வாங்க போ.
ஆ
அச்சர் வாங்க போயிட்டு வசந்த் அண்ட் கோ ஏசி கடை இருக்கும். அங்க போயிட்டு ஒரு ஏசி வேணாம் அந்த புத்துக்குள்ள மாட்டு.
என்னோட பாரிசே ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்து போட்டு பிரிச்சுட்டு உக்காந்து சாப்பிடலான்னு பார்த்தா தவிச்ச வாய் தண்ணி தரத்து தான் தாய் வீடுன்னு சொல்லுவாங்க. இங்க சத்தா கூட தண்ணி தந்துருக்க மாட்டாங்க. இல்ல உனக்கு போல ஏசி வா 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 வா. ஏய் ஏய் வாடாங்க. இது நான் உன் மேல கேட்ட கோவம் கிடையாது, நான் தண்ணி கெடுத்துன்னு தர பாரு அவங்க மேல.
தேவடியா.
ஏய் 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 வாடா. நத்திகிலே.
இந்த காமெடினா நான் பாத்துட்டேன். ஷாம்பு போட்டு குளிப்பான். இப்ப எப்படி தேய்ப்பான் பாரு, ஷாம்பு ஒரு நொர குளிப்பான். வில்லேஜ் கூத்துல பண்ணாங்க இதெல்லாம். அப்படியே ஷாம்பு போயிட்டு குளிப்பான். போய் பிடிச்சி நொறையன்னு ஊசி விடுவான் பாரான். இப்ப திருப்பி வந்து ஊத்துவான் பாரு.
ஏய், என்னாச்சு?
சூத்த மூணு உள்ள போடா, போடா, போடா அப்படியே. உள்ள போடா, உள்ள போயிடா. நானு
ஏய், என்னத்தாச்சு உனக்கு?
போயிடா உள்ள போடா.
சொல்லிட்டு அழுவு.
அடி தட்டுவாரியா? அது குளிச்சிருந்தல்ல, அது மோட்டர் யாரு ஆஃப் பண்ணுது?
ஆமா, எனக்கு தெரியாது.
சூத்த முன்னு உள்ள போடு. மச்சான், நீ அந்த மோட்டர் ஆஃப் பண்ண, நீ அந்த மோட்டர் ஆஃப் பண்ண, நீ ஆஃப் பண்ணல, நீ ஆஃப் பண்ணலனா
சொல்லு மச்சான். நான் பண்ணலையா?
ஈபி சரி கிடையாது, மோட்டர் லைன் வச்சிருப்பாங்க மாட்டேன்.
நீ எத்தனை கிணறு பாத்துக்கிறீங்க?
எத்தனை கிணறு பார்த்துருப்பேன் அதானே. ஏய், எத்தான் லோல் போட்டுக்கணும்னு தெரியுமா? நீ ஆஃப் பண்ணல மச்சான். இங்க யாருமே மோட்டர் ஆஃப் பண்ணலன்னு அந்த மோட்டர் தேவடியா போய் ஆஃப் பண்ணிருப்பான்.
ஏய் வா, அந்த மோட்டர் யாரும் ஆஃப் பண்ணல.
ஆஃப் பண்ணல.
அந்த மோட்டர் காயில் பூச்சி.
என்னது?
அந்த மோட்டர் காயில் பூச்சிடா.
சோனமுத்தா போச்சா? காயில பூச்சி.
ஏய் என்ன பண்ற?
காயில பூச்சி.
ஏய் ஏந்திரா.
காயில பூச்சி. காயில பூச்சி. மச்சான், நீ என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
என்னடா? ஏய் கைட்டு போயிட்டு
அந்த மோட்டரை கட்டு போய் நீ நல்ல காயில் கட்டுற கடையா பார்த்து காயில் கட்டுன்னு வந்து வெட்டிட்டு காட்டி போர்ஸா இறக்கிற.
ஏய் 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 குளிக்கிற.
அதில் திரும்ப குளிக்கணும். ஆமா, இவன் என்ன பண்ணிருந்தாங்க?
ஏய் டேய் நாட்டி அடினாடா.
உள்ள போடுறா ஒழுங்கு முறையாதா.
என்ன
என்னடா ஆடுறாளுங்கோ இவளுக்கு ஆடுச்சியா மிச்சானுக்கு பிடிக்கல.
பிடிக்கல?
அதனால நான் ஆட போறேன்.
ஓ நீ ஆட போற? ஆடுறா.
போடா. 1000 ரூபாய்க்கு அடிக்கிறேன்டா நான்.
ஏய் பாடு பாடு.
என்னதா? அதான் உனக்கு வாயில சுலபமா வரும், யாருக்கு எது வராது.
பாடுங்க.
ஒரு பாட்டு பாருங்க, ஐயா ஐயா இல்ல பாட்டு சொல்லி தெளிவா வந்து உனக்கு
சொல்லி கொடுத்த கம்யூனிட்டி நீ தான்டா.
வழியா போற மாதிரியா தான் என் மேல வந்து ஏறாத்தாவா? ஏய், பாட்டு பண்ணா பொடியாரே உசாரவாசியா, நான் ஆட போறேன்.
ஏய் தேங்கு தேங்கு
தேங்க தேங்க தேங்க
தேங்காய் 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 தேங்காய்.
தேங்க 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 தேங்க. மொத்தம் மொத்த பேரும் மூஞ்சில பூரா விடுவாங்க இப்போ.
ஏய்,
நான்
நீ யார் அவன் மோகனே? ஆப்பிரிக்கா படம் நமக்கு தேவையில்லை, சும்மா லோக்கலா இருக்குடா.
என் அம்மா சூத்து கீழே படியாதோ சேரத்தா வரீங்களா?
ஐயோ நோ நோ. பாட்டு பில்லி அடிக்குது.
பாட்டு பாட போறேன். இப்பதான் நான் பாட்டு பாட போறேன். உசாரா வச்சு சிகா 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 சிகா.
அது ஒரு புனிதமான தொழில். அது செஞ்சுதான் அவங்க குடும்பத்தை காப்பாத்துறாங்க சில பேர்.
கரெக்டா நீ தான் புடிச்சுக்கிற பாயிண்ட் வா. புனிதமான தொழில் அது, உன் தொழில்.
ஆ இருக்கட்டும், ஓகே தான்.
சேத்பட் பஸ் ஸ்டாண்ட்ல நச்சு பாரு பைசா நீ அடிக்க உன் புள்ள ஒருத்தக்குறா பாரு, கம்பெனி ஓனரு.
நான்
அவர் காசு வசூல் பண்ண உப்பு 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 அப்படியே நீ வாசிப்பு பாரு. சேத்பட் பஸ் ஸ்டாண்டே குதூகலமா இருக்கும்.
உப்பு உப்புலப்பா உப்பு உப்புன்னு அடிக்கிறாங்க வாங்க.
என்னது என்னது? உப்பு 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 உப்பு.
ஏய் நான்சென்ஸ்.
அதெல்லாம் வேண்டாம். எந்த பேர் தெரியுமா? எந்த பேர் தெரியுமா?
ஏய், எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, என் மச்சான் மேல போய் ஊந்தல்ல, மச்சான் யாரா கெச்சுதா உள்ள?
ஏய்,
கிடைக்கலையா?
மட்டை பலகை மட்டை பலகை
ஏன் கிடைக்காதுன்னு சொல்ற கேளு.
டேய், போட்டேன்.
மட்டை பலகை
அது கரும்பு காடா இருந்தா பரவாயில்ல, குண்டு குழிமா இருக்கும்.
ஏன்
அது டைல்ஸ் மாதிரி.
அவன் தொடர்ந்து கேட்டியா? ஒண்ணுமே கிடைக்கல மச்சான், ஒண்ணுமே கிடைக்காது. ஏன்னு கேளு, உள்ள ஃபுல்லா துணி கந்தத்தான்.
மட்டை பலகை.
உண்மைதான்டா பையா. பெண்கள் எங்களுக்கு வளர்ந்தோ இல்லையோ, உனக்கு நல்லா வளரும். ஊசி போறியா?
இல்ல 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 மாத்திர போடுறேன்.
பாத்து பாத்து.
நான் பார்த்தா ரத்த ரத்த கொதிப்பு.
போடு போடு போடு.
ஃபீவர் வந்தா கோட்டு முறுக்கு மைக்கு புட்டி முன்ன
டேய், உனக்கு வலி வந்துச்சுடா, வலி வந்துச்சுடா.
என்ன உள்ள போடா, இது பாட்டுக்குதா. லக லக காய்ச்சனா வெறி
டேய், அது காஞ்சிடா திருடாது.
காய்ச்சனா தெரியாது.
ஆமாடா,
நான் சுத்தா போய் சிக்கன் சாப்பிடுவா, சிக்கன் சாப்பிட்டு சுத்தா போவா.
எதனா பண்ணு.
பரவாயில்ல. எதுவோ வா, நீ ஐஸ்கிரீம் சாப்பிடுக்கிறியா?
என்னடா? இல்லடா,
ஐஸ்கிரீம் நான் வாங்குறேன் தெரியுமா?
தெரியாதுடா.
நான் சொல்ற கரெக்டா பிடிச்சிக்கோ.
சரிடா, புடிச்சுக்கிறேன்.
குச்சை கோனேஸ் கோலேஸ் ஆ சப்பை.
டேய், கப்ப ஐஸ்ராது
இந்தா
எனக்கு வேணாம்டா, வேணாம்டா.
ஒன்று வேணாமா மாமா? உனக்கு வேணுமா மாமா?
மச்சான் மச்சான் கொடு. மச்சான்
உனக்கு ஒன்று வேணுமா? ஒன்று வேணுமா? நீ எது இருந்தாலும் லோல் போட்டு கிடக்குற, எதுக்காக இருந்தாலும் தலை தலைன்னு கிடக்குற. ஐயோ, மச்சான் உனக்கு என்ன வேணுமா? எனக்கு வேணும். நான் தர மாட்டேன். ஒரு வேணவா வாழனா போ, நான் சாப்பிட்றோம்.
ஐயோ
எப்படி இது டேஸ்டா?
ரைட்டுக்கா
ஏய் மனோரமா நாங்க எங்க
ரைட்டுக்கா பாரு.
கண்ணெல்லாம் ரெட் ஆயிடுச்சுடா.
என்னய்யா? நான் ட்ரெண்டிங் பண்றேன். தூத்துக்குடி குத்தனா.
தூக்கி போட்டு குத்து வரீங்க.
தப்பா பாடு. இன்னொரு பாட்டு பாட்டு தான் போய் பாய் ஓய்வா.
பாடி ஒழு.
அன்னத்தை பாத்தியா அப்பத்தி அப்பாத்தியா அப்பத்தி
வா.
பாத்திக்கோ பாத்து தூ தூ
ஆ.
தூ தூ தூ
இறங்கு, எவ்வளோ
தூ தூ தூ.
இங்க பாரு, தேவா முன்னாடி பாரு, முன்னாடி பாரு, கூதியா. பாரு. தேட பேபஸ் தேட பாரு, எங்க பாரு கூதி.
தனம் பெறலாம், தானே பெறலாம், குணம் பெறலாம், உரிய சம்பத்து பெறலாம். மற்றவருக்கு கொடுக்க வேண்டிய மனம் பொருந்திருக்க வேண்டும்.
சம்பத்து பெறலாம் சம்பத்தே.
அப்படி மனம் பொருந்திய இந்த புத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த தலைவர், துணைத் தலைவர், வார்டு மெம்பர், கவுன்சிலர், இளைஞர்கள் நற்பணி கூட்டம், மகளிர் நற்பணி கூட்டம், நாட்டாமை, பரிதரம் அனைவருமே ஒன்றாக இணைந்து எங்களுடைய மேல்மலையனூர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடகத்தை பாராட்டி 200 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மேல்மருவத்தூர் சேட்டு அவர் ஆட்டோ ஸ்டாண்ட் சேட்டு அவர்களும் குமரேசன் அவர்களும் இணைந்து எங்கள் மேல்மலையனூர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடகமன்றத்தின் பெண் வேடத்தை பாராட்டி 101 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார்.
டேய் கிராஸ்.
கொடுத்த உள்ளமாகப்பட்டது மேலும் மேலும் வளரும் என்று எல்லாம் அல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மேல்மலையனூர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக மன்றம், இந்த நாடக மன்றம் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறோம்.
ஏய் உட்காந்துடா வாங்கடா.
ஒன்றும் ஒரு வருடமே ஆகலை. ஏன்னா கம்பெனி ஆரம்பித்து கரெக்டாக 9 மாதம் இல்லை 10 மாதம் தான் ஆகும். நமக்குன்னு நல்ல உள்ளம் கொண்ட நாடக அமைப்பாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏனென்றால் புது கம்பெனினா அவ்வளோ சீக்கிரத்தில் எந்த ஊர்லேயும் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த கம்பெனி எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோ பயப்படுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது ஈச்சூர் கிராமத்தை சேர்ந்த மோனிஷ் நாடக அமைப்பாளர், காலேஜ் படிச்சிருக்கிற தம்பி அவர் படிச்சுக்கொண்டே என் கலைத்துறையில் வந்து பயணம் செய்கிறாரு. அவரால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வருஷத்துல மட்டுமே எங்களுக்கு ஒரு 50 நாடகம் போட்டிருப்பாரு. அந்த தம்பியாகப்பட்டவர் இந்த கிராமத்துக்கும் அவர் தான் எங்களை அறிமுகப்படுத்திருக்கிறாரு. ஈச்சூர் கிராமத்தை சேர்ந்த மோனிஷ் நாடக அமைப்பாளர்.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறது அந்த தம்பி தான். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது நாடகம் தேவைப்பட்டா மோனிஷ் தம்பியை அணுகுங்க. கண்டிப்பாக எங்கள் வீடியோஸ் பார்த்தாலும் வந்திருக்கும், அவருடைய நம்பர் இருக்கும். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அவருக்கு சப்போர்ட் தாங்க. எங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட் தரீங்களோ நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் தரணும். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு மரம்னா அந்த மரத்துக்கு வந்து தண்ணி ஊற்றுறது அவங்க தான். அவங்கள போல ஆளுங்க இல்லைன்னா நாங்கள் வந்து வெளியே வர முடியாது. ஆகினால உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கைத்தட்டி உற்சாகம் கொடுங்க அந்த தம்பி. கூப்பிட்றேன். மாலை மாலை
மோனிஷ் அண்ணா வருது.
அண்ணா, மாலை எடுத்துக்கணும்.
எல்லாம் எத்தனை வருஷத்துக்கு தான் மாலை போடுவோம்? தானா கலை தேவியில் போயிட்டு மாலை போட்டு கலை தேவிக்கு போயிட்டு தான் இங்கே வரோம்.
நான் சொன்ன மோனிஷ் தம்பி இவர் தான். ஃபோன் மூலிமா கால் பண்ணி நீங்கள் புதுசாக கம்பெனி ஓப்பன் பண்ணிருக்கீங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு 50 நாடகத்துக்கு மேலே போட்டிருக்கிறாரு. இந்த தம்பி இல்லைன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து இந்த சைடில் செங்கல்பட்டு, மருவத்தூர், இந்த சைடு ஃபுல்லாகவே இந்த தம்பி தான். இந்த தம்பியால் மட்டும்தான் நாங்கள் இந்த லைனில் வந்து நாடகம் ஆடுறோம். அதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றி குட்டி. நீ இல்லைன்னா கண்டிப்பாக நாங்கள் கிடையாது. இந்த மலர் மாளிகை உங்களுக்கு பொன்னடையாக நான் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம். நாடகம் தொடக்கம்.
நாட்டியமாதர்களே, நாட்டியமும் முடிந்து விட்டது. வருகின்ற வெள்ளிக்கிழமை முகதல் பூஜை இருக்கிறது. இதோ இருக்கிற தடாகம் சென்று பாரிஜாத மலரை பறித்து கொண்டு வந்தால் வெள்ளிக்கிழமை முகதை பூஜை நடைபெறும்.